இன்றைக்கு கீழ்ப்படிவோமையானால் நன்மைகள் தானாய் வாழ்க்கையில் வரும். கேட்க தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. கீழ்ப்படுகிற பிள்ளைகள் மேல தேவன் கொடுக்கிற நன்மைகள் கடந்து வரும். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 42:6 எங்கள் தேவனாய கர்த்தரின் சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிவதனால் எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி. அன்புக்குரியவர்களே, நன்மை உண்டாக வேண்டுமேயானால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு கீழ்ப்படி என்கிற படியிலே நிற்காமல் மேல இருக்கிற படிக்கு நாம் போகணும்னு நினைச்சா எப்படிங்க? நன்மையை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நான் கீழ்ப்படுகிறோமா? தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? தேவன் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது எல்லாம் செஞ்சு கீழ்ப்படிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தேவன் செய் என்று சொல்லுகிறது எதுவுமே செய்யாம இருந்துகிட்டு இருக்கிறோம். எதுல கீழ்ப்படிதல் இருக்குன்னு யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு கீழ்ப்படிவோமையானோ நன்மைகள் தானாய் வாழ்க்கையில் வரும். கேட்க தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. கீழ்ப்படுகிற பிள்ளைகள் மேல தேவன் கொடுக்கிற நன்மைகள் கடந்து வரும். இன்றைக்கே சில நன்மைகள் வாழ்வில் கடந்து வருகிறது, கண்கள் காணப்போகிறது. God bless you.